இந்த திருவிடைமருதூர் சாதாரணமான தலம் அல்ல. பழைய ஏழு ஜென்ம பாவங்களையும் தீர்க்கிற புண்ணிய தலம் திருவிடைமருதூர். மகாலிங்க பெருமான் பெருடன் முளையம்மை அன்னை மூகாம்பிகை இருக்கிற தலம், நம்முடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்குகிற தலம், பிரம்மனை பிராமணனை கொன்ற பாவம் நீக்குகிற தலம். இந்த தலம் எல்லோரும் வழிபட வேண்டிய தலம். அப்பேற்பட்ட புண்ணிய தலம் திருவிடைமருதூர். இந்த ஊர் பேரை சொன்னாலே புண்ணியம் கிடைச்சிடும். அதனால யாரெல்லாம் போக முடியலையோ, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஒரு முறையாவது மகாலிங்க பெருமானுடைய திருவடியை பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும், உங்கள் வாழ்க்கை உயர்வடையும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தோஷங்கள், துன்பங்கள், தடைகள் யாவும் விலகி ஓடும், கடன் தொல்லை நீங்கும், தொழில் விருத்தி ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இதற்கு நான் கேரண்டியாக சொல்லுவேன். மகாலிங்க பெருமான் மீது ஆணையிட்டு சொல்.